சிரித்தாய் தங்கப்பதுமை நீயே. நீ காதல் கணை தொடுத்த நேரம் என் மனதை கொடுத்ததே பொன் வண்ண நேரம். நிலவும் மலரும் பாடின நிஜமான நம் காதலை. நினைவெல்லாம் தென்றல் வீசிட கனவெல்லாம் காதலி நீ கற்கண்டை பொழிந்தாய். உன் சொல் கொண்டு என்னை ஆண்ட நேரம் நான் காதல் வண்டான அடிமை ஆனேன். இலக்கிய மகுடம் சூட்டிய இளமையை தலைமுறையாய் கொண்டு வரும் காதலியே. இலக்கிய மகுடம் சூட்டிய இளமையை தலைமுறையாய் கொண்டு வரும் காதலியே. முன்னோரின் காதல் காவியங்களை ஓவியமாய் வரைந்தது உன் முகமே. காதலன் நான் தூங்காது வாசித்ததே நீ சுவாசித்த காவியங்களின் வெளிமூச்சு. சவுக்கான துயரம் அடி கொடுத்த நேரம் நீ அடியெடுத்து அன்னமாய் வந்தாய். அந்த சவுக்கடியெல்லாம் பூவின் மடியாக மாற்றினாய் நீ. இடி என்பதும் உன் மடியிலே பேச்சு மூச்சு இல்லாத குழந்தையானதடி காதலி. நான் பொடி பொடி பொடியான நேரத்திலும் என்னை முயற்சி படிகளாய் கோபுர கலசமாக்கினாய். நான் பொடி பொடியான நேரத்திலும் என்னை முயற்சி படிகளால் கோபுர கலசமாக்கினாய். வானேறி நான் நின்ற நேரமும் என் மனதில் இறங்காது நிற்கும் காதலியே. இரவின் மடியிலே நான் தாலாட்டுவது மழலை முகம் உன்னையே.